பாராண்ட மன்னரெல்லாம் பதுங்கிருந்த பூமியிலே இந்த பச்சோந்தி கூட்டமெல்லாம் பகல் வேஷம் போடுதையா. இந்த பச்சோந்தி கூட்டமெல்லாம் பகல் வேஷம் போடுதையா. Acchu Nimirndha Vandi ஆள கொடை சாய்க்கும் வண்டி அநியாய வட்டியும் கேப்பாண்டி. என் தங்கமே தங்கம் 6 மாத கடன்காரண்டி. என் தங்கமே தங்கம்.
ஆமா சிங்கமே சிங்கம் யாருக்கும் அஞ்சாத வண்டி. என் சிங்கமே சிங்கம் யாருக்கும் அஞ்சாத வண்டி. என் சிங்கமே சிங்கம் யாருக்கும் அஞ்சாத வண்டி. ஆலாட்டம் போட்டுக்கிட்டே காளை போல துள்ளுதுங்கோ, அந்த வாலாட்டம் நம்ம கிட்ட வேண்டான்னு சொல்லிடுங்கோ. டகல் பாக்கி வேலையும் பண்ணாதே, அட சிங்கமே சிங்கம் டப்பாச்சாரி போலவே துள்ளாதே.
போடு தங்கமே தங்கம்,
டப்பாச்சாரி போலவே துள்ளாதே.
அஞ்சாறு பெண் பிறந்தா அரசனு ஆண்டியடா. இதை அறியாமல் இனிமேலே எங்கப்பா நீ அபிவிருத்தி செய்யாதே, இதை அவசியம் மறவாதே. பப்பள பல பட்டுகளா அங்க பறந்து போற சிட்டுகளா. பப்பள பல பட்டுகளா அங்க பறந்து போற சிட்டுகளா.
பழங்கி போல குலுக்கி நடந்து பவசை காட்டும் வெட்டுகளா.
நம்பவே நம்பாதீங்க இந்த உலகத்திலே நம்பி மோசம் போகாதீங்க. இந்த உலகத்திலே நம்பி மோசம் போகாதீங்க. பக்கா படிக்கு முக்கா படிய அளக்குறான்.
ஆமா குலாமு, அந்த பாழா போறவன் நம்மள கண்டு முறைக்கிறான்.
ஆமா குல்சாரு, பக்கா படிக்கு முக்கா படிய அளக்குறான்.
ஆமா குலாமு, அந்த பாழா போறவன் நம்மள கண்டு முறைக்கிறான்.
ஆமா குல்சாரு, கண்ணில்லாத கபோதியே ஏக்கிறான்.
ஆமா குலாமு, அந்த கட்டையில பூவன் துட்டுகளை எல்லாம் ஒதுக்குறான்.
ஆமா குல்சாரு, ஊற வளைச்சி ஒலையில் போட்டு பிழைக்குது ஒரு கூட்டம். ஊற வளைச்சி ஒலையில் போட்டு பிழைக்குது ஒரு கூட்டம்.
உழைச்சவன ஏத்தி ஏத்தி உப்புது ஒரு கூட்டம். உழைச்சவன ஏத்தி ஏத்தி உப்புது ஒரு கூட்டம்.
இங்கே எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கிற அல்லாவே,
நீயும் ஏமாந்துட்டா போட்டுடுவான் குல்லாவே.
இங்கே எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கிற அல்லாவே, நீயும் ஏமாந்துட்டா போட்டுடுவான் குல்லாவே.
ஆமா குலாமு, குலாமு, குலாம், குலாம்,
ஆமா குல்சாரு, குல்சாரு, குல்சார், குல்சார்.